உலகம் அழகான இடங்களால் நிரம்பியிருந்தாலும் சில இடங்கள் மனிதனுக்கு மரணத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு ஆபத்தானவை. இதுவே உண்மை. இயற்கையை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே இது புரியும். உலகில் மனிதன் வாழ முடியாத மிக ஆபத்தான 8 இடங்கள். வாங்க பார்க்கலாம். முதல், டெத் வாலி. இது அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் இருக்கும் ஒரு மரண பள்ளத்தாக்கு. 1913இல் இங்கு பதிவான வெப்பநிலை 56.7 டிகிரி செல்சியஸ். அந்த அளவு வெப்பத்தில் மனிதன் சில நிமிடங்களே உயிருடன் இருக்க முடியும். தண்ணீர் இல்லை, தாவரங்கள் இல்லை, மணற்புயல்கள் மட்டுமே. பலர் இதை கடக்க முயன்று உயிரிழந்திருக்கிறார்கள். அதனால்தான் இதற்கு பெயர் டெத் வாலி. இரண்டாவது, மவுண்ட் மெராபி, இந்தோனேஷியா. இதன் பெயரே நெருப்பு மலை என்ற அர்த்தம். இது உலகின் மிக ஆபத்தான எரிமலைகளில் ஒன்று. ஒவ்வொரு சில ஆண்டுகளுக்கும் வெடித்து சூடான லாவாவும் சாம்பலும் கிராமங்களை அழித்துவிடும். 2010இல் நடந்த வெடிப்பில் 300 பேர் உயிரிழந்தனர். புகை வாயுவால் 10 கிலோமீட்டர் தொலைவில் கூட சுவாசிக்க முடியாது. இன்னும் இன்று வரை இது நிம்மதியாக இல்லை. மூன்றாவது, ஸ்னேக் ஐலாண்ட், பிரேசில். உலகின் பாம்புகளின் ராஜ்யம் இதுதான். பிரேசிலின் கடற்கரைக்கு அருகே இருக்கும் இந்த தீவில் ஒரு சதுர மீட்டர் பகுதியில் 3 முதல் 5 விஷப்பாம்புகள். இங்குள்ள கோல்டன் லான்சிஹெட் விஷர் ஒரு கடியிலே மனிதனை கொல்லும். அதனால் அரசு இதை முழுவதும் பொதுமக்களுக்கு தடை செய்துவிட்டது. உயிருடன் திரும்ப முடியாத தீவு அதுதான் ஸ்னேக் ஐலாண்ட். நான்காவது, அண்டார்டிகா. இது பூமியின் மிக குளிரான கண்டம். வெப்பநிலை -80 டிகிரி செல்சியஸ் வரை குறையும். காற்றின் வேகம் 200 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். பனிப்புயல்கள், இருள் மூட்டிய மாதங்கள், உயிருடன் இருப்பதே கடினம். இங்கு வாழும் விஞ்ஞானிகள் மிக கடுமையான உடைகள் அணிந்தே வெளியே செல்வார்கள். மனிதன் இயற்கைக்கு முன் எவ்வளவு சிறியவன் என்பதை இந்த இடம் உணர்த்துகிறது. ஐந்தாவது, டனக்கில் டெசர்ட், எத்தியோப்பியா. இதை பூமியின் நரகம் என்று சொல்லலாம். வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸ் ஐ தாண்டும். காற்றில் கந்தகம் நிறைந்திருக்கும். தரையில் காணும் பச்சை, மஞ்சள், சிவப்பு நிறங்கள் அழகாக இருந்தாலும் அவை அமிலங்களால் நிறைந்தவை. மனிதர்கள் இங்கு சில நிமிடங்களை சுவாசிக்க முடியும். ஆனால் விஞ்ஞானிகள் இதை மார்ஸ் கிரகத்தோடு ஒப்பிடுகிறார்கள். இங்கு நின்றால் நரகத்தின் வெப்பம் எப்படி இருக்கும் என்று புரியும். ஆறாவது, மரியானா பள்ளத்தாக்கு, பசிபிக் கடல். கடல் அடியில் 11 கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்கும் உலகின் மிக ஆழமான இடம் இது. அழுத்தம் மனித உடலை உடனே நொறுக்கும் அளவிற்கு கடுமையாக இருக்கும். இங்கு ஒளி இல்லை, வெப்பம் இல்லை, முழுக்க இருட்டு. சில விஞ்ஞானிகள் இங்கு மர்மமான உயிரினங்கள் வாழ்கின்றன என்று நம்புகின்றனர். இது கடலின் அடியில் இருக்கும் மர்ம நரகம் போலத்தான். ஏழாவது, லேக் நட்ரான், தான்சானியா. இந்த ஏரி சிவப்பாக தெரிகிறது, ஆனால் அது ஆபத்தால் நிறைந்தது. ஏரியின் நீர்காரமாகவும் வெப்பமாகவும் உள்ளது. pH அளவு 10.5. ஏரியில் விழும் விலங்குகள் உடனே கராராகி விடுகின்றன. அதனால் இதை உயிரை கராராக்கும் ஏரி என்றும் சொல்வார்கள். ஆச்சரியம் என்ன தெரியுமா? சில வகை பிளமிங்கோ பறவைகள் இதிலேயே முட்டையிடுகின்றன.
எட்டாம், செர்னோபில், உக்ரைன். 1986இல் நடந்த அணு உலை வெடிப்பு உலகை அதிர்ச்சியடைய வைத்தது. கதிர்வீச்சு காரணமாக ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இன்று வரை அங்கு ரேடியேஷன் அளவு மனிதனுக்கு ஆபத்தானது. எக்ஸ்க்ளூஷன் சோன் எனப்படும் பகுதி வெறிச்சோடி கிடக்கிறது. சிலர் அங்கு சுற்றுலா போக முயல்கிறார்கள், ஆனால் அதுவே மிகப்பெரிய ஆபத்து. இயற்கையை நம்மால் கையாள முடியாது என்பதை நினைவூட்டும் இடம் இது. இதோ நண்பர்களே, மனிதன் இயற்கையுடன் விளையாட முடியாது என்பதற்கான சான்றுகள் இதுவே. சில இடங்கள் அழகாக இருந்தாலும் அதன் ஆபத்து நம் உயிரையே எடுத்துக்கொள்ளும். உலகம் ஒரு அதிசயம், ஆனால் அதை மதிப்புடன் அணுகினால்தான் பாதுகாப்பு. இது போன்ற பயமுறுத்தும் உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ள விரும்பினால் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோ அவ்வப்போது உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.